Praise the Lord. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 78வது சங்கீதம் 29வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் நீங்கள் புசித்து திருப்தி அடைய கர்த்தர் உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடையாத சில சூழ்நிலைகள், ஆகாரங்கள் அற்றிருக்கிற சில நிலைகள், ஆகாரம் என்று சொல்லும் பொழுது ஏற்ற ஆசீர்வாதங்கள். இங்கே வேதத்தில் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவித்தார். அவர்களை வெளியே ஆண்டவர் கொண்டு வந்தார். வனாந்தரத்தின் சூழ்நிலைகள், வனாந்தரங்கள் அங்கே காணப்பட்டது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை புசித்து திருப்தி அடைய உதவி செய்வார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில்? வனாந்தரத்தின் சூழ்நிலையில், வனாந்தரத்தின் நேரங்களில். அங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு வேண்டிய தண்ணீரை கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் தாகத்திற்கேற்ற தண்ணீரை அவர்கள் பருகினார்கள். அங்கே வாசிக்கும் பொழுது வானத்தின் மன்னாவினால், தூதர்கள் உண்ணக்கூடியதான மன்னாவினால் தேவன் அவர்களை போஷித்தார். அவர்கள் திருப்தி அடைந்தார்கள். கீழ்காற்றை வரப்பண்ணினார், காடைகள் வந்து விழுந்தது. தேவன் அவர்களை போஷித்தார், திருப்தி அடைந்தார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை சுற்றிலும் வனாந்தரம், சூழ்நிலைகள் அற்ற நிலை, வழிகள் இல்லை, எல்லாம் அடைக்கப்பட்டது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தது போல நீயும் புசித்து திருப்தி அடைவாய் வனாந்தரத்தின் சூழ்நிலையில். அந்த பிள்ளையே, இல்லை என்கிற ஒரு நிலை, அப்படிதானே? இதற்கு மேல முடியாது என்கிற சூழ்நிலை உண்மைதானே? ஆனாலும் கீழ்காற்றை கர்த்தர் வர்ஷிக்க பண்ணுவார், கன்மலையை கர்த்தர் பிளப்பார், தண்ணீர் உண்டாகும், காடைகள் வந்து விழும், வானத்தை திறப்பார், மன்னாவினால் போஷிக்கப்படுவீர்கள், நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அதை தான் வாசிக்கிறோம். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வனாந்தரத்தின் சூழ்நிலை, ஆகாரம் இல்லை, திருப்தி இல்லை என்கிற ஒரு நிலையில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிலைகளை மாற்றி, சூழ்நிலைகளை மாற்றி தேவனாகிய கர்த்தர் அவர்களை கட்டி எழுப்ப ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும்.
திருப்தி அடைய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அந்த தேவ பிள்ளையே, கன்மலையை திறந்து தண்ணீரை கொடுத்து, கீழ்காற்றை வருஷிக்க பண்ணி காடைகளை கொடுத்து, வானத்தை திறந்து மன்னாவினால் கர்த்தர் உங்களை போஷிப்பார். நீங்கள் திருப்தி அடைவீர்கள். God bless you. God bless you. God bless you.